Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தார்கள். ஆகாய் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகிறது. அந்த வார்த்தைக்கு இஸ்ரவேல் மக்கள் செவி கொடுத்தார்களாம். அப்பொழுது செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல், யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனும் ஜனத்தில் மீதியான அனைவரும் தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கும் தங்கள் தேவனாகிய கர்த்தர் அனுப்பின ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியுடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுத்தார்கள். ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக பயந்திருந்தார்கள். லேலுயா. இது கடைசி நாட்கள். இன்னைக்கு ஜனங்களிடத்திலே தெய்வ பயம் இல்லை. அதனால்தான் மனதும் மாம்சம் விரும்புகிறபடி செயல்படுகிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள், ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள் துணிகரமாய் பாவம் செய்கிறார்கள். ஆகவே இங்கே ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாய் இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு தீர்க்கமான, ஒரு திட்டமான ஒரு வார்த்தை கடந்து போன பொழுது அங்க என்ன செய்யறாங்க? இஸ்ரவேல் மக்கள் அதை கேட்டு அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தார்களாம், பயந்திருந்தார்களாம். நீங்க ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தா கட்டாயம் நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு செவி கொடுங்க, அவருக்கு பயந்துருங்க. ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்படாதவர்களா இருந்தால் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த சிருஷ்டிகர்த்தா அவர்தான் இயேசு. அவருக்கு பயந்துருங்க, அவருக்கு செவி கொடுங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசும் நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.